கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதற்கு ஏற்றது போல தான் சில நிகழ்வுகள் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் எடுத்த சில நடவடிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட உணர்ச்சியை தூண்டியிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அவர் நினைச்சது ஒன்று, நடந்தது ஒன்று தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு சவால் விடும் இந்திய நிறுவனங்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கு. அவங்க இதுவரையிலும் மாஸ் காட்டிக்கிட்டு இருந்த கூகுளுக்கே சவால் விடும் வகையில் வந்து சில மாற்றங்களை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அற்புதமான வல்லுநர்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப் செயலியை ஓரங்கட்டக்கூடிய மேப்பிள்ஸ் அப்படின்ற ஒரு செயலியை உருவாக்கி கெத்து காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது சுதேசி செயலியான அரட்டையை தொடர்ந்து உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட மேப் my India நிறுவனத்தின் மேப்பிள்ஸ் செயலி கூகுள் மேப் செயலிக்கு சவால் விடும் வகையில் அசுர வளர்ச்சி வந்து கண்டுகிட்டு வந்துட்டு இருக்கு. அமெரிக்கா இந்தியா இடையே வர்த்தக பிரச்சனையை தொடங்கிய உடனே இந்திய மத்தியில், அதாவது இந்தியர்களுடைய மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுதேசி உணர்வு மேலிட தொடங்கி இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இணையதளத்துல புழங்கக்கூடிய பல நபர்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட சுதேசிய செயலியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ அது அந்த மாதிரியான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே இப்போ நம்ம வந்து வாண்டடாகவே கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தயாரிக்கப்பட்ட அயர் அரட்டை செயலி தான் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது அசுர வளர்ச்சி கண்டுட்டு இருக்கு. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான நபர்கள் அதை வந்து பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தன் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்களையும் டெக்னிக்கலையும் பயன்படுத்த வேணும் அப்படின்றத வந்து எல்லாரும் வந்து இப்போ விரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அதை தான் இப்போ வந்து அதை காட்டுது நம்மக்கிட்ட. தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான நபர்கள் வந்து டவுன்லோட் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. தற்போது அரட்டை செயலியை தொடர்ந்து உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட மேப் my India நிறுவனத்தின் மேப்பிள் செயலி தான் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் செயலிக்கு சவால் விடும் வகையில் அசுர வளர்ச்சி வந்து கண்டுகிட்டே இருக்குங்க. இது அரட்டை போல் மேப்பிள் செயலியில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்கு, இந்த இதை ஏன் வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு இதை வந்து இப்போ இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது அப்படின்றது ஒரு முக்கிய காரணம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இல்லை, அதுக்கான தெளிவான சில கட்டிட அமைப்புகள் வந்து இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக வந்து த்ரீ டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத இதோட மிக மிகப்பெரிய சிறப்பு அம்சம்னே நம்ம வந்து சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து குழப்பமே இல்லாத வகையில் மேம்பாலங்கள், சுரங்கப்பாதைகள் போன்ற சிக்கலான சந்திப்புகளை தெளிவான பாதையிலுடன் த்ரீ டி காட்சி இடம்பெற்றிருப்பது தான் இதோட மிக முக்கியமான பாதுகாப்பான சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து இந்த செயலில் இடம்பெற்றிருக்கும் ஏஐ தொழில்நுட்பம் காரணமாக நெரிசல் குறைவான மாற்று வழிகளை மேப்பிள்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிந்துரைச்சிக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல நீங்கள் போனால் வந்து டிராஃபிக் இல்லாமல் போக முடியும் அப்படின்றத வந்து அது அந்த டைமுக்கு தகுந்த மாதிரியே உங்களுக்கு வந்து காட்டுது. அதே மாதிரி அதுக்கு அடுத்தது மூணாவதாக சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேகத்தடைகள், பள்ளங்கள் மற்றும் விபத்து அடிக்கடி நடக்கக்கூடிய இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமாக உங்களுக்கு வந்து அந்த செயலியில் வந்து உங்களுக்கு வந்து எச்சரிக்கையாக வந்து காட்டிடுது. அதே மாதிரி நாலாவது விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த செயலியில் இருக்கக்கூடிய டோல்கேட், அதாவது நம்ம ஒரு பயணம் செய்யும் போது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய டோல்கேட் வந்து எத்தனை டோல்கேட் வந்து இருக்குது, அந்த டோல்கேட்டோட எண்ணிக்கை எத்தனை, அந்த எண்ணிக்கையில் எவ்வளோ செலவாகும், மாற்று வழிகள் என்ன இருக்குது, அதில் எத்தனை வகையான டோல்கேட் இருக்குது, அதில் போனால் நமக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவே கால்குலேட் பண்ணி உங்களுக்கு வந்து சொல்லிடுது. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா செலவு குறைவில்லாத, அதாவது நீண்ட தூரம் பயணம் செய்யும்போது செலவு குறையில்லாத வழிகளையும் வந்து இது வந்து பரிந்துரை வந்து செஞ்சிருது. அதில் எவ்வளோ சேவிங்ஸ் ஆகுதுன்றது நமக்கு சொல்லுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருப்பிடத்தை நீங்கள் வந்து முகவரியை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் உங்கள் இருப்பிடத்தை வெறும் ஆறு எழுத்துக்கள் அல்லது எண்களை கொண்டே பின் உருவாக்கக்கூடிய ஒரு வசதியும் கொடுத்துருக்காங்க. ஹைப்பர் லோக்கல் நேவிகேஷன் இருப்பதால தெருவில் உள்ள சரியான வீட்டையோ கட்டிடத்தையோ தேடி நீங்கள் சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. துல்லியமாக இருப்பிடத்தை வந்து பார்த்தீங்கன்னா மேப்பிள்ஸ் வந்து செயலி வந்து அழகாக உங்களுக்கு வந்து காட்டியது. அதுவும் த்ரீ டி எஃபெக்டோடய உங்களுக்கு வந்து காட்டியது. இந்த இத்தனை அதாவது இந்த மாதிரி இருக்கக்கூடிய வசதியை கொண்ட மேப்பிள்ஸ் செயலி வந்து பார்த்தீங்கன்னா பல நபர்களுக்கு வந்து தெரியாமல் இருந்தது. இப்போ இந்த உணர்வு மேலோங்கி இருக்கிறதுனால இதை வந்து எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெஃபர் பண்ணக்கூடிய வகையில் உருவாகி இருக்கு. அது இல்லாமல் இது வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை யூஸ் பண்ணுறதுல கூகுள் மேப்புக்கும் இதுக்கு இருக்கக்கூடிய இவ்வளோ வித்தியாசங்கள் வந்து இருக்குது. மிக முக்கியமான இந்த அஞ்சு வித்தியாசங்கள் தான் நம்ம அதிகமாக சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. ஸோ அதுக்கான தெளிவான தீர்வும் வித் த்ரீ டி எஃபெக்டில் கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தான். ஸோ இந்த இந்த செயலியை வந்து எல்லாரும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி இருக்குன்றதில் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த செயலை நம்மளும் வந்து பயன்படுத்துவோம். இதில் இருக்கக்கூடிய ஆச்சரியம் கலந்த நிகழ்வு தான் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஏன்னா த்ரீ டி எஃபெக்ட்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் டவுட்டே பட வேண்டிய அவசியம் இல்லை, யார்ட்டையும் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. துல்லியமாக வீட்டை வந்து காட்டி கொடுத்துருது. இந்த செயலை பயன்படுத்துவோம். இந்திய தயாரிக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துக்கும் நம்ம ஆதரவு கொடுப்போன்ற நேரத்தில் நம்மளும் உறுதி எடுத்துப்போம். நன்றி, வணக்கம்.